வணக்கம் நண்பர்களே. ஆசிய கிண்ண போட்டியின் மெகா இறுதிப் போட்டி என்று கடந்த 9ஆம் தேதி ஆரம்பித்து எப்படி இவ்வளவு விரைவாக இந்த 20வது நாளை நாங்கள் அடைந்தோம் என்று சொல்லி எங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். இந்த இரவு 7:30க்கு துபாயில் இடம்பெறுகின்ற இந்த முக்கியமான போட்டியின் நாணய சுழற்சியிலே சூரியகுமார் யாதவும் சல்மான் அலியாகாவும் கலந்து கொள்ள போகின்றார்கள். கைகுலுக்கல் என்று இருக்காது, ஆனால் கைகலப்பு நிச்சயமாக இருக்கும். போட்டியிலே வேறு எந்த சர்ச்சைகளும் இல்லாமல் இந்த இறுதிப் போட்டி மெகா இறுதிப் போட்டியாக இடம்பெற வேண்டும் என்பதை ரசிகர்களிடத்து மிக பெரும் எதிர்பார்ப்பு. உலகமே என்று உற்று பார்க்கும் இறுதிப் போட்டியாக இந்த இறுதிப் போட்டி இடம்பெற போகிறது பாகிஸ்தான் இந்திய அணிகளுக்கு இடையில். 1984 ஆரம்பிக்கப்பட்ட இந்த ஆசிய கிரிக்கெட் பேரவை, ஆசிய கிண்ண தொடர் ஆகியவற்றில் 41 ஆண்டுகளாக இடம்பெறாமல் இருந்த இறுதிப் போட்டியில் இந்த இரண்டு அணிகளும் ஒன்றையொன்று சந்திக்க போகின்றன. இதுவரை காலமும் பாகிஸ்தான் 2 தடவைகள் ஆசிய கிண்ணத்தை வென்றிருக்கிறது, இந்தியா 8 தடவைகள் வென்றிருக்கிறது. இப்படியான வெற்றிகளின் மத்தியிலும் கூட இதுவரைக்கும் இந்த இரண்டு அணிகளும் இறுதிப் போட்டியில் சந்திக்கவில்லை என்பது மிக ஆச்சரியமானது. உலகத்தின் மிக பெரும் கிரிக்கெட் மோதலை உருவாக்கக்கூடிய இந்த இரண்டு பரம வைரிகளுக்கு இடையிலான போட்டி இன்று மிக பெரும் ஆர்வத்தை தூண்டியிருக்கிறது. உண்மையை சொல்லுங்கள், இந்த ஆசிய கிண்ணத்தொடர், இந்த 2025 ஆசிய கிண்ணத்தொடர் ஆரம்பித்த போது யாருமே யோசித்திருக்க மாட்டோம் பாகிஸ்தானும் இந்தியாவும் இறுதிப் போட்டியிலே மோதும். இந்தியா ஹாட் ஃபேவரட்ஸாகத்தான் இந்த தொடரில் நுழைந்தது. ஆனால் இந்தியாவை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இறுதிப் போட்டியில் பாகிஸ்தானுக்கு கிடைக்கும் என்று பெரிய அளவில் யாரும் யோசித்திருக்க மாட்டோம். இந்தியாவை சந்திக்க இலங்கை, பங்களாதேஷ் இந்த இரண்டு அணிகளையும் விட ஆப்கானிஸ்தானுக்கெல்லாம் அதிகமான வாய்ப்புகளை கொடுத்தார்கள். ஆனால் பாகிஸ்தான் தக்க தருணங்களில் மிகச்சிறப்பாக தன்னை வெளிப்படுத்தி, குறிப்பாக ஆரம்ப போட்டிகளில் தடுமாறி இருந்தது போல தெரிந்தாலும் பிறகு தன்னுடைய வலிமையை வெளிப்படுத்தி இப்பொழுது இறுதிப் போட்டியில் இந்தியாவை சந்திக்க சகல தகுதிகளும் கொண்ட அணி தான் தான் என்பதை நிரூபித்து உள்ளே வந்திருக்கிறது. இந்த முன்னோட்டம் இந்த நாளில் இடம்பெற இருக்கின்ற இந்த போட்டியை பற்றிய பலம், பலவீனங்கள், அணிகளின் நிலவரங்கள், உபாதை சிக்கல் ஏதாவது இருக்கிறதா போன்ற புதிய ரகசிய தகவல்கள், இவற்றோடு பழைய சாதனை தரவுகளையும் கொஞ்சம் சுவாரஸ்யமாக மீட்டி பார்க்க போகிறது. உங்களது கருத்துக்களையும் பதிவிடலாம். இன்றைய இந்த இறுதிப் போட்டி பற்றி நீங்கள் என்ன நினைக்கின்றீர்கள் என்று ஆரம்பத்திலே நீங்கள் சொல்லி வைக்கலாம். முன்னோட்டத்துக்கு பிறகும் உங்களுடைய கருத்துக்கள் அப்படியே தான் இருக்கின்றனவா, கொஞ்சம் மாறி இருக்கின்றனவா, அதையும் எங்களுக்கு சொல்லலாம். இந்த ஆசிய கிண்ண தொடர் முழுவதும் எங்களோடு பயணித்திருக்கின்ற உங்களுக்கும் டேப்டப் சென்டுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இது Asia Cup 2025 preview with TapTap Send. TapTap Send, நீங்கள் வெளிநாட்டில் உழைக்கின்ற பணத்தை பத்திரமாக, பாதுகாப்பாக அந்த அதி உச்ச பெறுமதியோடு தாய் நாட்டிலே இருக்கின்ற உறவுகளுக்கு அனுப்பி வைக்க உதவியாக இருக்கிறது. வெளிநாட்டில் உழைக்கின்ற பணத்துக்கு ஒரு தனியான மதிப்பு கட்டாயமாக இருக்க வேண்டும். காரணம், வியர்வை சிந்தி உழைக்கின்ற பணம் மட்டுமல்ல, அங்கே வெயிலில் வாடி, மழையில் நனைந்து, குளிரில் வதங்கி, பனியிலே சிக்கி, இப்படி பல்வேறு கஷ்டங்களின் மத்தியில் உழைக்கின்ற பணம். எனவே அன்றைய நாளில் அதி உயர் பெறுமதியை வழங்குவதன் மூலமாக அந்த பணத்துக்கு உரிய பெறுமதியை அதிகரித்து தருகிறது டேப்டப் சென்ட். இதுபோல நிமிடங்களில் பணம் இலங்கைக்கு வந்து சேரும். டேப்டப் சென்ட் ஆப்பை நீங்க டவுன்லோட் செய்து உங்களை பதிவு செய்து கொண்டு ARV Loshan என்ற ப்ரோமோ கோடோடு அனுப்பும் போது உங்களுக்கு இன்னும் பல சலுகைகள் இருக்கின்றன டேப்டப் சென்ட் மூலமாக.
ஆஸ்திரேலியாவாக இருக்கலாம், கனடாவாக இருக்கலாம், அமெரிக்காவாக இருக்கலாம், ஐக்கிய அரபு அமீரகமாக இருக்கலாம், இல்லாவிட்டால் ஐரோப்பிய நாடுகளாக இருக்கலாம். எங்கே உழைக்கின்ற பணமாக இருந்தாலும் அந்த நாட்டின் பெறுமதியில் மேலும் பல பரிசுகளையும் உள்ளடக்கி உங்களது உறவுகளுக்கு அனுப்புவார்கள். நீங்கள் செய்ய வேண்டியது முதல் தடவையாக டேப் டேப் சென்ட் மூலமாக பதிந்து ARV Loshan என்ற ப்ரோமோ கோடை பயன்படுத்துவது. இந்த சலுகையை மறக்காமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இது டேப் டேப் சென்ட் மூலமாக மட்டுமே.
டப்பென பணம் அனுப்பிட டப்பென ஐடியா டேப் டேப் சென்ட்.
இதுவரை காலமும் 15 தடவைகள் 2020 சர்வதேச போட்டிகளில் ஒருவரை ஒருவர் சந்தித்திருக்கின்ற இந்த இரண்டு அணிகளும் இன்று 16வது தடவையாக, ஆனால் முதல் தடவையாக ஆசிய கிண்ணத்தின் இறுதிப் போட்டியில் சந்திக்கப் போகின்றன. கடைசியாக இடம்பெற்ற 5 2020 சர்வதேச போட்டிகளில் எவ்வாறு ஆதிக்கம் செலுத்தியதோ, இந்த ஆசிய கிண்ணத்தொடரில் ஏற்கனவே சந்தித்த 2 போட்டிகளில் எவ்வாறு இலகுவாக வென்றதோ, அதை பொறுத்த இந்தியாவின் ஆதிக்கம் இந்த 15 போட்டிகளிலும் இருக்கிறது. 12 போட்டிகளில் இந்தியாவுக்கு வெற்றி, 3 போட்டிகளில் மட்டுமே பாகிஸ்தான் வென்றிருக்கிறது. இந்த ஆசிய கிண்ணத்தொடரிலும் ஏற்கனவே சந்தித்த 2 போட்டிகளில் இந்தியா அசத்தலாக வென்றுவிட்டது, 7 விக்கெட்டுகளாலும் 6 விக்கெட்டுகளாலும். ஆனால் இன்றைய இறுதிப் போட்டி அனைத்து நிலவரங்களையும் மாற்றக்கூடியது. காரணம், இது ஒரு புதிய போட்டி, இறுதிப் போட்டி. பாகிஸ்தான் முதல் தாங்கள் இழந்திருந்த பலத்தை இப்பொழுது பெற்றிருப்பதாக நினைக்கிறது. இந்தியா இப்படியான சில முக்கியமான போட்டிகளில் தடுமாறி போவதையும் வழக்கமாக கொண்டிருக்கிறது. ஆனால் பாகிஸ்தான் என்று வரும்போது இந்தியாவின் பலம் அண்மை காலமாக அதிகரித்திருப்பதோடு, அண்மையில் சூரியகுமார் யாதவ் தன்னுடைய பேட்டியிலே சொன்னது போல ரைவல்ரி, பகமை இல்லாவிட்டால் போட்டி உணர்வு அந்த விடயமே இப்போது எங்கள் அணிகளுக்கு இல்லை, நாங்கள் இலகுவாக அவர்களை வென்றிருக்கிறோம் என்று சொல்லி அசத்தலாக சொல்கின்றார். தரவுகளும் அவர்தான் காண்பிக்கின்றன. குறிப்பாக கடைசி காலத்தில் இந்தியாவை பாகிஸ்தான் வீழ்த்தியது 2022ஆம் ஆண்டு. இறுதியாக பாகிஸ்தான் இந்தியாவை ஒரு 2020 சர்வதேச போட்டியில் வீழ்த்தியது 2022ஆம் ஆண்டு. எனவே அதற்கு பிறகு இந்தியாவை பாகிஸ்தான் கிட்ட கூட நெருங்கியதில்லை என்பதுதான் இந்தியாவின் வாதமாக இருக்கிறது. பொதுவாக பார்க்கும்போது தரவுகள் மூலமாக அப்படித்தான் தெரிகிறது. ஆனால் பாகிஸ்தான் தான் இந்தியாவுக்கு மிகச் சிறப்பான முறையில் ஈடு கொடுத்து ஆடுவேன் என்பதை காண்பிப்பதற்கான ஒரு தரமாக இந்த போட்டியை பயன்படுத்தப் போகிறது. குறிப்பாக இந்த போட்டியில் தாங்கள் அசத்துவதன் மூலமாக ஒரு கிண்ணத்தை வெல்வதோடு மிக நீண்ட காலமாக இருந்த இந்தியாவுக்கு தாங்கள் வீழ்ந்து கொண்டிருந்த அந்த நிலையை மாற்றி அமைக்க வேண்டும் என்று யோசிக்கிறது. மொத்தமாக இந்தியா 12 வெற்றிகள், பாகிஸ்தான் 3 வெற்றிகள். கடந்த 5 வருடங்களில் இந்தியா 5 வெற்றிகள், பாகிஸ்தான் 2 வெற்றிகள். ஆசிய கிண்ண தொடரை பொறுத்தவரையில் 2020 சர்வதேச போட்டிகளில் இந்தியா 4 வெற்றிகள், பாகிஸ்தான் ஒரே ஒரு வெற்றியை மட்டுமே எடுத்திருக்கிறது. எனவே இதுதான் இந்தியாவின் பக்கம் தரவுகள் இருப்பதாக நாங்கள் பார்க்கின்ற ஒரு விடயம். இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான அண்மை கால மோதல்களை நாங்கள் அவதானித்து பார்த்தால் இந்தியாவின் கரம் ஓங்கி இருப்பது தெளிவாக தெரியும். வெள்ளை பந்து போட்டிகளில் டெஸ்ட் போட்டிகள் இறுதியாக ஆடியது 2007ஆம் ஆண்டு. எனவே இப்படியான போட்டிகளில் இறுதிப் போட்டி ஒன்றுக்கு இந்தியாவும் பாகிஸ்தானும் வந்தால் ரசிகர்கள் பெருமளவில் வருவார்கள், வியாபார நோக்கம் பெரிய அளவில் வெற்றி அடையும் என்பது பொதுவாக போட்டி ஒழுங்கமைப்பாளர்கள், தொலைக்காட்சி உரிமைகளை பெற்றோரின் மிக பெரும் எதிர்பார்ப்பு. ஆனால் என்ன காரணத்தாலும் ஆசிய கிண்ண போட்டியில் இதுவரைக்கும் இந்த இரண்டு அணிகளையும் இறுதிப் போட்டியில் சந்திக்க எந்த அணிகளும் விட்டது கிடையாது. ஒன்று இலங்கை குறுக்கே புகும், இலங்கை தான் அதிகமான இறுதிப் போட்டிகளில் வந்த அணி, 13 போட்டிகள். பங்களாதேஷ் இல்லாவிட்டால் வந்திருக்கிறது. ஆனால் இதுவரைக்கும் கிண்ணம் வந்த அணிகள் இந்த 3 தான். இந்தியா 8 தடவைகள், இலங்கை 6 தடவைகள், பாகிஸ்தான் 2 தடவைகள். இதுபோல இன்று ஆசிய கிண்ணத்தொடரில் இந்த இரண்டு அணிகளும் சந்திக்கின்ற மூன்றாவது சந்தர்ப்பம்.
போட்டி ஏற்பாட்டாளர்கள் இப்படியான ஒரு ஏற்பாட்டுக்கு தான் பார்த்திருப்பார்கள், இந்தியாவும் பாகிஸ்தானும் அதிக தடவை சந்திக்க வேண்டும் என்று. ஆனால் இம்முறை மிக பெரும் ஏமாற்றமாகவும் ஆச்சரியமாகவும் இருந்தது. கடந்த 2 ஞாயிற்றுக்கிழமைகள் இந்தியாவும் பாகிஸ்தானும் சந்தித்த போட்டிகளில் ரசிகர்கள் பெரிய அளவில் மைதானத்துக்கு நிறைந்து வரவில்லை. மைதானத்தின் பல ஆசனங்கள் வெற்றிடமாக இருந்தன. இன்று போட்டி மைதானம் முழுக்க நிறைந்து காணப்படும் என்று தெரிவிக்கப்படுகிறது. அதுபோல 13 ஆண்டுகளுக்கு பிறகு இந்தியாவும் பாகிஸ்தானும் ஒரு தொடரில், ஒரே தொடரின் மூன்றாவது போட்டியில் தொடர்ச்சியாக சந்திக்க போன்ற சந்தர்ப்பமாக இது அமைய போகிறது. எனவே சூரியகுமார் யாதவின் தலைமையிலான அணியும் சல்மான் அலி அகாவின் தலைமையிலான அணியும் தங்களது மிகச்சிறந்த போட்டிகளை இன்றைய நாளில் வெளிப்படுத்தும் என்று கருதப்படுகிறது. இப்படி இருக்கும்போது எனக்கு இன்னும் ஒரு சுவாரஸ்யமான தரவு கண்ணிலைப்பட்டது. இந்த மல்டி நேஷன் டூர்னமெண்ட் என்று சொல்லப்படுகின்ற பல அணிகளும் மோதுகின்ற கிரிக்கெட் தொடர்களில் இதுவரை காலமும் இந்தியாவும் பாகிஸ்தானும் எத்தனை இறுதிப் போட்டிகளில் மோதி இருக்கின்றன தெரியுமா? இன்று இவர்கள் சந்திக்க போவது 11வது இறுதிப் போட்டி. நீங்கள் கடுமையாக யோசிக்கலாம். உலக கிண்ணத்தில் இதுவரை இந்தியாவும் பாகிஸ்தானும் இறுதிப் போட்டியில் சந்தித்தது கிடையாது. ஆசிய கிண்ண போட்டியில் இதுதான் முதல் தடவை. அப்படியாக இருந்தால் வேறு என்ன போட்டித் தொடர்கள்? இதை பற்றிய சுவாரஸ்யமான தரவு இது. முதல் தடவையாக இந்த இரண்டு அணிகளும் சந்தித்துக் கொண்டது ஆஸ்திரேலியாவில் இடம்பெற்ற ஒரு மினி உலக கிண்ணம் போல Benson and Hedges world series தொடர் என்று ஒன்றை நடத்தினார்கள். வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் தொடர் என்று உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம். இறுதிப் போட்டியில் சுனில் கவாஸ்கர் தலைமையிலான இந்திய அணி சாம்பியனானது. ரவி சாஸ்திரி தொடரின் நாயகனாக அந்த காலத்தில் கார் ஒன்றை வென்றெடுத்து போனார். அவுடி கார் என்று நம்புகிறேன். அது மிக பெரும் ஒரு தொடராக அமைந்தது. அதிலே சந்தித்துக் கொண்டது இந்தியாவும் பாகிஸ்தானும் இறுதிப் போட்டியிலே. அப்போது இந்த கிரிக்கெட் பரம வைரித்தனமானது மிக பிரபலமாக உச்சத்திலே இருந்த காலமாக கருதப்பட்டது. அதைத் தொடர்ந்து அடிக்கடி ஷார்ஜாவிலே பல்வேறு தொடர்கள் இடம்பெறும். அப்படியான தொடர் அடுத்த வருடமே வந்தது, ஆஸ்திரேலிய ஏசியா கிண்ண தொடர். அதிலும் இந்தியாவும் பாகிஸ்தானும் மோதிக்கொண்டன. முதல் தடவை இந்தியா வென்றது. அடுத்து இடம்பெற்ற ஆஸ்திரேலிய ஏசியா கிண்ண தொடரில் பாகிஸ்தான் வெற்றி. மூன்றாவது தடவையாக வில்ஸ் கிண்ண தொடர் 1991ஆம் ஆண்டு இடம்பெற்ற வேளையில் பாகிஸ்தான் வென்றது. மீண்டும் ஆஸ்திரேலிய ஏசியா கிண்ண தொடர் 93, 94 பாகிஸ்தானுக்கு வெற்றி. அதுக்கு பிறகு சில்வர் ஜூபிலி இண்டிபெண்டன்ஸ் கிண்ணம், அதாவது பங்களாதேஷ் சுதந்திரம் அடைந்து 25 ஆண்டுகளை முன்னிட்டு நடத்தப்பட்ட தொடரில் இந்தியா இறுதிப் போட்டியில் பாகிஸ்தானை வென்றது. இவை அனைத்தும் இந்தியாவும் பாகிஸ்தானும் மோதிக்கொண்ட இறுதிப் போட்டிகள். அதைத் தொடர்ந்து பெப்சி கிண்ண தொடர் 99ஆம் ஆண்டு இடம்பெற்ற வேளையில் பாகிஸ்தானுக்கு வெற்றி. கொக்கோ கோலா கிண்ண தொடர் 1998-99 பருவகாலத்தில் இடம்பெற்ற வேளையில் மீண்டும் பாகிஸ்தானுக்கு வெற்றி. ICC 2020 உலக கிண்ணம் 2007ஆம் ஆண்டு எங்கள் அனைவருக்கும் ஞாபகம் இருக்கின்ற ஒரு தொடர். தோனி என்ற ஒரு மிகப்பெரும் நட்சத்திரத்தை உருவாக்கிய ஒரு தொடர். அந்த தொடர் இறுதிப் போட்டியில் மிஸ்பா உலாக் தலைமையிலான பாகிஸ்தான் அணியை வீழ்த்தி இந்தியா சாம்பியன் ஆகின்றது. அதைத் தொடர்ந்து இந்த இரண்டு அணிகளுக்கும் இடையில் இடம்பெறக்கூடிய மோதலாக கிட்பிளை கிண்ண தொடர் ஒன்று இடம்பெற்றது 2008ஆம் ஆண்டு. அதிலே பாகிஸ்தான் வென்றது. இறுதியாக 10வது இறுதியான தடவையாக இதுவரை காலமும் இந்த இரண்டு அணிகளும் சந்தித்துக் கொண்ட இறுதிப் போட்டி இடம்பெற்றது 2017 சாம்பியன்ஸ் டிராபி. அதிலே சப்ராஸ் அகமதின் தலைமையிலான பாகிஸ்தான் அணி சாம்பியனானது. எனவே இதுவரை இடம்பெற்ற 10 தொடர்களில் 3 தொடர்கள் மாத்திரமே இந்தியாவுக்கு வெற்றி, 7 தொடர்களில் பாகிஸ்தான் வென்றிருக்கிறது இறுதிப் போட்டியிலே. இதிலே 2020 ஃபார்மேட்டில் இடம்பெற்றது ஒன்றே ஒன்றுதான், அதில் இந்தியா வென்றது தோனியின் தலைமையில். எனவே 7-3 என்று பாகிஸ்தான் முன்னிலையில் இருக்கின்ற இந்த தொடரில் இன்றைய நாளில் இடம்பெறப் போகின்ற மற்றும் ஒரு 2020 தொடரின் இறுதிப் போட்டி ஆசிய கிண்ணம். இந்த மகுடம் முதல் தடவையாக பாகிஸ்தானுக்கு போக போகிறதா, இல்லாவிட்டால் 9வது தடவையாக இந்தியா வென்றெடுக்க போகிறதா என்பதுதான் இப்போது கேள்வி.
இதுவரை காலமும் ஆசிய கிண்ணத்தொடர்களில் இந்தியாவும் பாகிஸ்தான் முதல் தடவை. அப்படியாக இருக்கும்போது எந்தெந்த அணிகள் அதிகமாக மோதி இருக்கின்றன இறுதிப் போட்டிகள் என்று பார்த்தோம் என்று சொன்னால், இந்தியாவும் இலங்கையும் 9 தடவைகள், இலங்கையும் பாகிஸ்தானும் 4 தடவைகள், இந்தியாவும் பங்களாதேஷும் 2 தடவைகள், பாகிஸ்தானும் பங்களாதேஷும் 1 தடவை. இன்று இந்தியாவும் பாகிஸ்தானும் முதல் தடவையாக. இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான இதற்கு முதல் இடம்பெற்ற 2 போட்டிகளிலும் பல்வேறு சர்ச்சைகள். அந்த சர்ச்சைகள் எல்லாம் ICC புகுந்து தலையிட்டு இப்பொழுது எச்சரித்திருக்கிறது, தடை விதித்திருக்கிறது, தண்டப்பணம் அறவிட்டிருக்கிறது. இதை அடுத்து இன்று அப்படியான சர்ச்சைகள் எதுவும் இடம்பெறாது என்று கருதப்பட இடம் உண்டு. ஆனாலும் ரசிகர்கள் மத்தியில் இந்த போட்டியின் மீது பெரும் எதிர்பார்ப்பு இருக்கின்றது போது வீரர்கள் மத்தியிலும் சில சில பரபரப்புகள் இருக்கும். அவர்களுக்கு அடக்க முடியாத சில உணர்வுகள் இப்படியான இறுதிப் போட்டிகள் தான் வெளிப்படும். அதுவும் ஒரு முக்கியமான கிரன்ச் கேம் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள், அப்படியான போட்டிகள். எனவே இரண்டு அணிகளுக்கு தலைவர்களுக்கும் அணியின் முகாமுக்கும் பயிற்றுவிப்பாளர்களுக்கும் மிகப்பெரிய பொறுப்பு இருக்கிறது, எப்படியாவது வீரர்களின் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவதற்கு. இறுதியாக நடைபெற்ற இலங்கைக்கு எதிரான போட்டியின் போது இந்திய வீரர்கள் அதி உச்ச திறமையை வெளிப்படுத்தி 200 ஓட்டங்களை கடந்திருந்தார்கள். மிகச் சிறப்பான விறுவிறுப்பான போட்டியாக அமைந்தது. இந்தியாவுக்கு ஒரு சரியான தயார்படுத்தல் தான். அந்த போட்டியிலே உபாதை அடைந்ததாக கருதப்பட்ட ஹார்திக் பாண்டியா, அபிஷேக் சர்மா மற்றும் திலக் வர்மா ஆகியோர் பற்றி கேள்விகள் பல இருக்கின்றன. அபிஷேக் சர்மாவும் திலக் வர்மாவும் குணமடைந்திருப்பதாக சொல்லப்பட்டாலும் ஹார்திக் பாண்டியா பற்றி ஒரு சந்தேகம் ஒன்று நிலவுவதாக சொல்லப்படுகிறது. அப்படி அவர் ஆட முடியாது போனால் அவருக்கு பதிலாக இந்த அர்ஷ்தீப் சிங் ஆடுவார். இலங்கைக்கு எதிராக மிகச் சிறப்பாக, குறிப்பாக டெத் ஓவர்ஸ் பந்து வீச்சில் மிகச் சிறப்பாக வெளிப்படுத்தப்பட்ட ஒருவர். ஆனால் என்னை பொறுத்தவரையில் எப்படியும் அர்ஷ்தீப் சிங்கை என்று அணிக்குள்ளே கொண்டு வருவது பொருத்தம். துபாய் ஆடுகளம் கூட அவரது பந்து வீச்சுக்கு சாதகமாக இருக்கலாம் அக்சார் பட்டேலுக்கு பதிலாக. ஆனால் கடந்த போட்டிகளில் ஆடப்பட்ட துபாய் ஆடுகளத்தை விட இன்றைய துபாய் ஆடுகளம் இன்னும் அதிகமாக சுழல் பந்து வீச்சுக்கு சாதகத்தன்மை வழங்கக்கூடியது என்ற அடிப்படையில் பாகிஸ்தான் செய்யவிருந்த ஒரு மாற்றம் ஹசன் நவாஸை உள்ளே கொண்டு வருகின்ற மாற்றத்தை ஒத்தி வைத்திருக்கின்றார்கள். அவர்கள் ஹுசைன் தலாத்தையை தொடர்ந்து ஈடுபடுத்த போகின்றார்கள். தங்களுடைய வடமையான பந்துவீச்சு வரிசை, குறிப்பாக அப்ரார் அகமது, முகமது நவாஸ் ஆகியோரது சுழல் பந்துவீச்சு அவர்களுக்கு அவசியப்படும். அதுபோல ஷஹீன் ஷாஃப்ரிடி மீண்டும் ஃபார்முக்கு வந்திருக்கின்றார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மற்றும் ஹரிஸ் ராவ் அவரது பந்துவீச்சு எப்படியும் பேசப்படும். அதுபோல துடுப்பாட்டத்தில் சரக்கி கொண்டிருந்தாலும் பந்து வீச்சில் இதுவரைக்கும் 8 விக்கெட்டுகளை எடுத்திருக்கின்ற சைம் அயூபும் பாகிஸ்தானின் பந்து வீச்சின் மிக முக்கியமான பொறுப்பை எடுப்பார். இது பாகிஸ்தானின் அணி வரிசையாக இருக்கும். அதுபோல ஃபஹீம் அஷ்ரஃபும் அணியிலே அவரது மிதவேக பந்துவீச்சு, அதுபோல பந்துவீச்சிலே கொஞ்சம் சுழலையும் கலந்து வீசுகிறார் பொறுத்திருக்கிறது, அவர் இருப்பார். இந்திய அணியை பொறுத்தவரையில் அவர்களது வழமையான வியூகம் கடந்த போட்டிகளெல்லாம் அவர்கள் தொடர்ச்சியான ஒரு அணியை ஈடுபடுத்தி இருந்தாலும் ஒரு சிலருக்கு ஓய்வையும் கொடுத்து பார்த்திருந்தார்கள் இடைநடுவே. குறிப்பாக பும்ராவுக்கு ஓய்வு வழங்கப்பட்டது, சிவன் டூவைக்கு கடந்த போட்டியில் ஓய்வு வழங்கப்பட்டது. இப்படியான மாற்றங்களோடு அவர்கள் துடுப்பாட்ட வரிசையை மாற்றி பார்த்தார்கள். இந்த அப்படியான மாற்றங்கள் இல்லாமல் தங்களுடைய வழமையான பலம் வாய்ந்த எப்படி தங்களுடைய உறுதியான அணி இருக்குமோ அப்படியான ஆட்டம் ஒன்றை வெளிப்படுத்த வேண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய நாளை பொறுத்தவரையில் ஆடுகளத்தின் தன்மை முழுக்க முழுக்க சுழல் பந்து வீச்சுக்கு சாதகமாக இருக்கின்ற வேளையில் இந்த துபாய் ஆடுகளத்திலே அதிகபட்சமாக முதல் இன்னிங்ஸ் ஓட்ட எண்ணிக்கை 156 தொடக்கம் 165 வரை இருப்பதாக சொல்லப்படுகிறது. எனவே இன்றைய நாளில் நாணய சுழற்சியில் வெல்கின்ற அணி நிச்சயமாக முதலில் களத்தரப்பில் தான் ஈடுபட போகிறது. அப்படி இருக்கும்போது எதிர் அணிக்கு வாய்ப்புகளை அவர்கள் பந்துவீச்சு மூலமாக கட்டுப்படுத்த முனைவார்கள். இந்தியாவின் துடுப்பாட்ட பலம் அச்சுறுத்துவதாக அமைந்திருக்கிறது. பாகிஸ்தானும் இப்போதுதான் துடுப்பாட்டத்திலே ஃபார்முக்கு வந்தது போல தெரிகிறது. குறிப்பாக ஃபக்கார் ஜமான், அதைவிட முக்கியமாக ஷஹீப் சாரா ஃபர்ஹான் இரண்டு பேரது துடுப்பாட்டம் ரசிக்கக்கூடியதாகவும், போட்டிகளில் வெல்வதற்கு ஒரு சில போட்டிகளில் ஹுசைன் தலாத், முகமது நவாஸ் புரிந்த இணைப்பாட்டம் எல்லாம் இருந்தாலும் பாகிஸ்தானின் அணித்தலைவர் சல்மான் அலியகா பெரிய அளவில் ஃபார்மில் இல்லை. இந்திய அணித்தலைவர் சூரியகுமார் யாதவுக்கும் அதே பிரச்சனை. இரண்டு அணிகளுக்கும் தலைவர்களது துடுப்பாட்ட ஃபார்ம் மிக முக்கியமாக தேவைப்படும். இந்த இரண்டு பேரும் எப்படி தங்களுடைய துடுப்பாட்டம் மூலமாக கை கொடுக்கின்றார்களோ அதுதான் அணிகளுக்கான திடத்தை கொடுக்கும். இம்முறை மற்றவர்கள் எல்லாரும் நூற்றுக்கணக்கான ஓட்டங்களை குவித்திருக்க, அபிஷேக் சர்மா 3 அரைச்சதங்களை குவித்திருக்க, அணித்தலைவர் சூரியகுமார் யாதவும் பாகிஸ்தான் அணித்தலைவர் சல்மான் அலியாகாவும் பெற்றுக்கொண்ட ஓட்டங்கள் இந்த அணிகளுக்கு செய்திருக்கின்ற பங்களிப்பு இல்லவே இல்லை என்று கூட சொல்லலாம். காரணம், சூரியகுமார் யாதவ் ஆடிய 6 போட்டிகள் 5 இன்னிங்ஸில் 71 ஓட்டங்களை எடுத்திருக்கின்றார். சராசரி 23.66, 6 சிக்சர்கள், 2 4 ஓட்டங்கள் மட்டும்தான் தன்னுடைய 6 இன்னிங்ஸிலே. இல்லாவிட்டால் ஆடிய 5 இன்னிங்ஸிலே. சல்மான் அலியாகா 6 போட்டிகள் ஆடி 6 இன்னிங்ஸில் ஆடி இருக்கின்றார். வெறும் 64 ஓட்டங்கள் எடுத்திருக்கிறார். சராசரி 12.80, 4 4 ஓட்டங்களும் ஒரு 6 ஓட்டமும் தான். எனவே இவர்களது பங்களிப்பு இல்லாமல் தான் இந்த இரண்டு அணிகளும் இதுவரை இறுதிப் போட்டி வரை முன்னேறி வந்திருக்கின்றன. தாங்கள் ஆடிய 6 போட்டிகளில் ஆடி இந்தியா 6 போட்டிகளிலும் வெற்றி. இந்தியா இப்பொழுது இந்த 2020 சர்வதேச போட்டிகளில் 8 போட்டிகளை தொடர்ச்சியாக வந்து இந்த 9வது வெற்றிக்காக காத்திருக்கிறது. இந்தியாவின் 2020 சர்வதேச போட்டிகளில் தொடர்ச்சியான வெற்றியின் சாதனை 12 போட்டிகளை தொடர்ச்சியாக வந்தது. அதற்கு ஒரு அடிகோல் நாட்டப் போவதாக இந்த போட்டி அமைந்திருக்குமா என்ற கேள்வி வருகிறது. இந்தியாவுக்கு இதற்கு பிறகு அடுத்த 2020 உலகக்கிண்ணம் வரை மொத்தமாக இன்னும் 15 போட்டிகள் இருக்கிறது. அதில் மேற்கிந்திய தீவுகளுக்கு எதிராக 5 போட்டிகள், ஆஸ்திரேலியா அணிக்கு எதிராக 5 போட்டிகள் எல்லாம் அவர்களுக்கு மிக முக்கியமானவையாக இருக்கும். எனவே இந்த வெற்றியின் அலையை தொடர்ந்து கொண்டு செல்ல அவர்கள் விடையலாம். அதற்கான காரணமாக அமைய போகின்ற முக்கியமானவராக இவர்களது ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் அபிஷேக் சர்மா. இதுவரைக்கும் ஆடிய 6 இன்னிங்ஸில் 204 என்ற ஸ்ட்ரைக் ரேட்டில், அதாவது ஒரு பந்துக்கு 2 ஓட்டங்களுக்கு மேல் எடுக்கின்றார். 309 ஓட்டங்களை எடுத்திருக்கிறார் 3 அரைச்சதங்களோடு. இதுவரைக்கும் 2020 சர்வதேச போட்டிகளில் இந்தியா சார்பாக ஹேட்ரிக் அரைச்சதங்களை, 3 தொடர்ச்சியான அரைச்சதங்களை எடுத்தவர்கள் 4 பேர். விராட் கோலி, ரோஹித் சர்மா, சூரியகுமார் யாதவ், நான்காவது அபிஷேக் சர்மா. இந்த நாளில் மற்ற 3 தலைகளையும் தாண்டி நான்காவது அரைச்சதத்தை தொடர்ச்சியாக எடுத்துக்கொண்ட ஒருவராக அபிஷேக் சர்மா மாறுவாரா என்பதைத்தான் ஆர்வத்தோடு பல பேர் பார்த்திருக்கிறார்கள். ஆனால் அபிஷேக் சர்மாவுக்கும் மறுபக்கம் பாகிஸ்தான் அணியின் ஷாஹீன் ஷா அஃப்ரிடிக்கும் இடையிலான போட்டி தான் இங்கே. இந்த இரண்டு பேருக்கு இடையிலான மோதல் தான் இந்த நாளின் ஆசிய கிண்ணத்தின் இறுதிப் போட்டியை தீர்மானிக்கும் மோதல் என்று சொன்னால் அதில் மிக இல்லை. அபிஷேக் சர்மாவை தடுத்து நிறுத்தக்கூடிய ஆற்றல் ஷாஹீன் ஷா அஃப்ரிடிக்கு இருந்தால் அது பாகிஸ்தானுக்கு நிச்சயமாக வெற்றியாக பார்க்கப்படும். ஷாஹீன் ஷா அஃப்ரிடி ஆரம்பத்திலே விக்கெட்டுகளை எடுக்காமல் இருந்தாலும் இப்பொழுது பந்து வீச்சிலே மிகச் சிறப்பாக தன்னை வெளிப்படுத்தி இந்த தொடரின் முக்கியமான விக்கெட்டுகளை எடுத்துக்கொண்டவர்கள் ஒருவராக மாறியிருக்கிறார். அபிஷேக் சர்மா ஆரம்பத்திலே கொடுக்கின்ற அதிரடி, பவர் பிளேயிலே பயமில்லாமல் அவர் வெளுத்து நொறுக்குவதுதான் இந்தியாவுக்கு ஆதிக்கத்தை இந்த தொடர் முழுவதும் தந்திருக்கிறது என்று சொல்லி அனைவருக்கும் தெரியும். ஷாஹீன் ஷா அஃப்ரிடி ஆரம்பத்திலே ஒரு சில போட்டிகளில் முதல் 2 போட்டிகளில் தடுமாறி இருந்தாலும் அதை தொடர்ந்து அவர் தன்னுடைய லைன் லென்த்துக்கு வந்திருக்கின்றார். இப்பொழுது தன்னுடைய அச்சுறுத்தும் வேகத்திலே அதே துல்லியத்தோடு வீச ஆரம்பித்திருக்கின்றார். இன்றைய போட்டியிலும் பவர் பிளேயை தீர்மானிக்க போகின்ற பாகிஸ்தானின் பந்துவீச்சு ஷாஹீன் ஷா அஃப்ரிடி என்று சொன்னால் இந்தியாவின் துடுப்பாட்டம் அபிஷேக் சர்மா. இந்த இரண்டு பேருக்கு இடையிலான மோதல்கள் நிச்சயமாக இந்த நாளில் கவனிக்கப்படும். இரண்டு அணிகளும் தங்களுடைய ஆதிக்கத்தை பெற்றுக் கொள்வதாக இருந்தால் இந்த இரண்டு பேரையும் அதிகமாக நம்பி இருக்க வேண்டியிருக்கும்.
அதிகமான ஓட்டங்களை பெற்றுக் கொண்ட வரிசையில் இந்தியாவை பொறுத்தவரையில் அபிஷேக் சர்மாவின் ஆதிக்கம் தான் இங்கே அதிகமாக இருப்பது எங்கள் அத்தனை பேருக்கும் தெரியும். 300 ஓட்டங்களை குவித்து தள்ளியிருக்கின்றார் தன்னுடைய மிகச்சிறப்பான ஓட்டப்பிரதிகள் மூலமாக. 300 ஓட்டங்களை தாண்டிய ஒரே ஒருவர் அபிஷேக் சர்மா மட்டும்தான். இந்தியாவின் அடுத்த கூடிய துடுப்பாட்ட வீரராக இருப்பவர் திலக் வர்மா. அவர் எடுத்திருப்பது 144 ஓட்டங்கள். இந்த தொடரில் இந்தியாவின் ஆரம்ப துடுப்பாட்ட வீரராக கொண்டு வரப்பட்ட சுப்மன் கில் அணிக்கு ஒரு நிதானத்தை கொடுக்கிறார் தன்னுடைய துடுப்பாட்டம் மூலமாக. அவர் இதுவரைக்கும் 6 இன்னிங்ஸில் 115 ஓட்டங்களை எடுத்திருக்கிறார். சஞ்சு சாம்சன் கிடைத்த 3 இன்னிங்ஸில் அவர் எடுத்த 108 ஓட்டங்கள். ஆனால் இந்திய அணியின் தடுமாற்றமாக நான் ஏற்கனவே சொல்வதை போல அவர்களது அணித்தலைவர் சூரியகுமார் யாதவிடமிருந்து ஓட்டங்கள் எதிர்பார்க்கப்படுகின்றன. ஹர்திக் பாண்டியா தனக்கு கிடைத்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளவில்லை. இன்று வழமையாக இந்தியா முன்பு பயன்படுத்துகின்ற 5ஆம் இலக்கத்தில் ஹர்திக் பாண்டியா வருவாரா, இல்லாவிட்டால் சாம்சனை 5ஆம் இலக்கத்தில் வைத்து ஹர்திக் பாண்டியாவை கீழே அனுப்புவார்களா என்ற கேள்வி எழுகிறது. இன்று இந்திய அணியை சோதிப்பதற்கு ஆரம்ப பவர் பிளேயிலே அபிஷேக் சர்மாவையோ இல்லாவிட்டால் அபிஷேக் சர்மா மற்றும் சுப்மன் கில் ஆகிய இருவரையும் ஆட்டம் எடுக்க செய்தால் இந்தியாவின் மத்திய வரிசை எவ்வாறு அதை தாக்கி பிடிக்கும் இல்லாவிட்டால் தாங்கும் என்பதைத்தான் ஆர்வத்தோடு பல பேர் பார்த்திருக்கின்றார்கள். பாகிஸ்தான் அணியிலும் அதே போன்ற பிரச்சனை இருக்கிறது. அவர்களது ஆரம்ப துடுப்பாட்ட வரிசை பெரிய அளவில் கை கொடுக்காமல் இருக்க சயீம் அயூபை கீழே இறக்கி ஃபக்கார் ஜமானை அனுப்பினார்கள் ஃபர்ஹானோடு. அந்த ஜோடி மிகச் சிறப்பாக தங்களுடைய இணைப்பாட்டத்தை புரிந்திருக்கிறது. இந்த தொடரை பொறுத்தவரையில் ஷஹீம் சாடா ஃபர்ஹான் தான் பாகிஸ்தான் சார்பாக கூடுதலான ஓட்டங்களை எடுத்தவர். 6 இன்னிங்ஸில் 160 ஓட்டங்களை எடுத்திருக்கிறார். இவருக்கு அடுத்தபடியாக ஃபக்கார் ஜமான் 6 இன்னிங்ஸில் 135 ஓட்டங்கள். இவர்களுக்கு பிறகு முகமது ஹரிஸ் 5 இன்னிங்ஸில் 131 ஓட்டங்கள். ஆனால் ஹரிஸ் ஏனோ பாகிஸ்தான் பினிஷராக கீழே தாமதித்து தான் அனுப்புகிறது. எனவே பாகிஸ்தானுக்கு துடுப்பாட்டம் தனியே ஓட்டங்கள் வேண்டும். அணித்தலைவர் சல்மான் அலி ஆகாவிடம் இருந்து மட்டுமல்ல, சயீம் அயூபிடம் இருந்து. பாகிஸ்தானின் மத்திய வரிசையும் கொஞ்சம் பலவீனமானதாகத்தான் தெரிகிறது. பந்து வீச்சை எடுத்து பார்த்தால் இந்த இரண்டு அணிகளுக்கான பலம் பந்து வீச்சு மூலமாக கிடைக்கிறது. இந்திய அணியில் விக்கெட்டுகளை எடுப்பவராக குல்தீப் யாதவ் மற்றும் பும்ரா, வருண் சக்கரவர்த்தி. பாகிஸ்தான் அணியை பொறுத்தவரையில் ஆரம்பத்திலே தடுமாறி அவர்களது பந்துவீச்சு வரிசை இப்பொழுது உருப்பெற்றிருக்கிறது. ஆச்சரியம் என்னன்னு சொன்னால், முதல் போட்டிகளில் அணிக்குள்ளே 11 ஒருவராக கருதப்படாத ஹரிஷ் ராவ் இப்பொழுது அணியின் நம்பகமான பந்து வீச்சாளர். 4-4 போட்டிகளில் அவர் 9 விக்கெட்டுகளை எடுத்திருக்கிறார். அதுபோல ஷஹீன் ஷாஃப்ரிடியும் இப்பொழுது ஃபார்முக்கு திரும்பி இருக்கின்றார். தன்னுடைய 6 போட்டிகளில் இப்பொழுது 9 விக்கெட்டுகளை எடுத்து கடைசி போட்டிகளில் மிக உக்கிரமான முறையில் பந்து வீசுகிறார். ஆனால் இந்த பாகிஸ்தான் அணிக்கு யாரும் எதிர்பார்க்காத ஒரு அதிர்ஷ்டமாக கிடைத்தது சயீம் அயூபின் பந்துவீச்சு. 2 வேக பந்து வீச்சாளர்களும் தலா 9-9 விக்கெட்டுகளை எடுத்திருக்க, மூன்றாவது கூடுதலான விக்கெட்டுகளை எடுத்திருப்பவராக சயீம் அயூப் காணப்படுகிறார். தான் பந்து வீசிய 5 இன்னிங்ஸில் 8 விக்கெட்டுகளை எடுத்திருக்கின்றார் சயீம் அயூப். அவர் கொடுக்கின்ற ஓட்டங்களும் மிக குறைவு, 6.58. ஆனால் அப்ரார் அகமது தான் பாகிஸ்தான் அணியின் எக்ஸ் ஃபேக்டர். இந்த போட்டித் தொடரை பொறுத்தவரையில் ஓட்டங்களை கட்டுப்படுத்தி இருக்கின்றார். 5 விக்கெட்டுகளை தான் எடுத்திருக்கின்றார். ஆனால் ஒரு ஓவருக்கு கொடுக்கின்ற ஓட்டங்கள் 5.02. அதுவும் இலங்கை அணிக்கு எதிரான போட்டியில் ஆபர காபர டாப்ரா என்று அவரை இப்பொழுது சொல்கிறார்கள். அதாவது அப்ரார் என்ற பெயரை வைத்துக் கொண்டு அந்த மந்திர வார்த்தை போல அந்த மாயாஜாலம் உண்மையில் மாயாஜாலமே தான். ஆசிய கிண்ண போட்டியில் இதுவரைக்கும் ஒரு இன்னிங்ஸில் ஒரு வீரர் பந்து வீசி குறைவான ஓட்டங்களை கொடுத்த சந்தர்ப்பம் அது.
தன்னுடைய 4 ஓவர்களில் அவர் கொடுத்தது வெறும் 8 ஓட்டங்கள், ஒரு விக்கெட்டையும் எடுத்திருந்தார். இந்த மாயாஜால சுழல் பந்து வீச்சு, அதுபோல் அவர் கொடுக்கின்ற இக்கானமி 5.02 வேறு யாரோடும் ஒப்பிட முடியாத அளவுக்கு மிகச் சிறப்பு. இந்த இந்திய அணிக்கு எதிராகவும் துபாய் ஆடுகளத்தில் அவருக்கு சாதகமான சூழலில் தன்னுடைய பந்துவீச்சை இப்படி நிகழ்த்தினால் இந்தியாவுக்கு அது பெரும் தொல்லையாக அமையும். இந்தியாவுக்கு மறுபக்கம் சுழல் பந்து வீச்சாளராக இருக்கின்ற குல்தீப் யாதவ் தான் இந்த தொடரில் அதிகமான விக்கெட்டுகளை வீழ்த்தியவர். 13 விக்கெட்டுகளை எடுத்திருக்கின்றார் தான் வீசிய 6 இன்னிங்ஸில். இவருக்கு அடுத்தபடியாக சித்திக் 9 விக்கெட்டுகள், ஷாஹின் ஷா அஃப்ரிடி 9, முஸ்தாபிசுர் ரஹ்மான் 9, ஹரிஸ் ராஃப் 9 மற்றும் வனிந்து ஹசரங்க 8 என்று தொடர்கின்றார். இன்றும் அவருடைய சுழல் பந்து வீச்சு வலையை பின்னலாம் குல்தீப் யாதவ், அவருக்கு சாதகமான ஆடுகளம். இதேபோல இந்தியாவை பொறுத்தவரையில் பும்ரா மிகச் சிறப்பான முறையில் பந்து வீசி ஓட்டங்களை கட்டுப்படுத்தி இருந்தாலும், இல்லாவிட்டால் நல்லதொரு தாக்கத்தை கொடுத்திருந்தாலும், ஒரு சில போட்டிகளில் அவர் நிறைய ஓட்டங்களையும் கொடுத்திருந்தார். அவர் 7 விக்கெட்டுகளை எடுத்திருந்தாலும் இந்தியாவை பொறுத்தவரையில் குல்தீப் யாதவுக்கு பிறகு மிகச் சிறப்பான முறையில் பந்து வீசி ஒருவராக காணப்படுபவர் வருண் சக்கரவர்த்தி. 5 விக்கெட்டுகளை எடுத்திருக்கிறார். 6.27 என்று ஓட்டங்களை கொடுக்கிறார். குல்தீப் யாதவ் 6.04. இந்த 3 பேரையும் தவிர இந்தியாவின் பந்து வீச்சு பெரிய அளவில் இம்முறை எடுபடவில்லை. ஒரு போட்டியிலே சிவன் டூவே சிறப்பாக பந்து வீசியிருந்தார். ஹர்திக் பாண்டியா 2 போட்டிகளில் சிறப்பான முறையில் ஆரம்ப பந்து வீசியிருந்தார். ஆனால் இன்று ஹர்திக் பாண்டியாவின் ஃபிட்னஸும் கேள்விக்குறியாக இருக்கும்போது அக்சார் பட்டேல் பெரிய அளவில் பந்து வீச்சில் சோபிக்காத வேளையில் ஏன் அர்ஷ்தீப் சிங்கை கொண்டு வரக்கூடாது? மிகச்சிறப்பான ஒரு டெத் போலர். அதுபோல் அவரது இடதுகை வேக பந்துவீச்சு நிச்சயமாக பாகிஸ்தானின் வலதுகை துடுப்பாட்ட வீரர்களுக்கு தொல்லையை கொடுக்கும். எனவே ஏன் அவரை இந்த இப்படியான முக்கியமான ஒரு இறுதிப் போட்டியில் முயற்சி செய்து பார்க்கக்கூடாது என்ற கேள்வி எடுக்கிறது. இதே போல 2 அணிகளுக்கும் இருக்கின்ற மற்றொரு பெரிய குறையும் பலவீனமும் களத்தடுப்பு. ஒப்பீட்டளவில் பாகிஸ்தானை விட இந்தியாவின் களத்தடுப்பு மிகச் சிறப்பாக இருந்தாலும் இந்த தொடரை பொறுத்தவரையில் பாகிஸ்தான் சில இடங்களில் முன்னணி பெற்றிருக்கிறது தன்னுடைய களத்தடுப்பிலே. இந்தியா இலகுவான பிடிகளை தவறவிட்டிருக்கிறது. அதுபோல கிரவுண்ட் ஃபீல்டிங் ஓட்டங்களை கட்டுப்படுத்துவதிலும் இந்தியா நிறைய இடங்களில் தவறவிட்டிருக்கிறது. அதை திருத்திக் கொள்வதுதான் இன்றைய போட்டியை வெல்வதற்கான முக்கியமான வழி. இந்தியா இந்த தொடரில் இதுவரைக்கும் 12 பிடிகளை விட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. கேச்சஸ் வின் மேட்சஸ், ஆனால் இந்தியா கேச்சஸை விட்டும் கூட போட்டிகளை வென்று கொண்டே இருக்கிறது என்பதுதான் ஆச்சரியமானது. அது இறுதிப் போட்டியில் அப்படி சாத்தியப்படாது. மிகச்சிறப்பான அணி ஒற்றுமையோடு கூடிய களத்தடுப்பும் தங்களுக்கிடையில் ஓட்டங்களை பகிர்ந்து கொள்ளுகின்றது, அதாவது ஓடுகின்ற வேளையில் சரியான முறையில் பார்த்து ஓடுவதும் மிக பிரதானம். பாகிஸ்தானுக்கு அதை தனியாக சொல்ல வேண்டும். காரணம், கடந்த போட்டியிலும் கூட இப்படியான ரன் அவுட் வாய்ப்புகள் சில தவறவிடப்பட்டன. அதுபோல பாகிஸ்தானின் சில வீரர்கள் தங்களுக்கிடையில் சரியான அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாமல் ஓடிக்கொண்டிருப்பதையும் நாங்கள் போட்டிகளில் பார்த்திருக்கிறோம். வனிந்து ஹசரங்க இலங்கை அணி ஆசிய கிண்ண தொடர்ந்து விலக முதல் ரஷீத் கானின் சாதனையை முறியடித்து ஆசிய கிண்ண 2020 போட்டிகளில் அதிகூடிய விக்கெட்டுகளை பெற்றுக் கொண்டவராக ரஷீத் கானின் சாதனையை முறியடித்து வந்திருந்தார். ரஷீத் கான் பெற்றுக்கொண்ட 14 விக்கெட்டுகளை முறியடித்திருந்தார் வனிது தன்னுடைய கடைசி போட்டிகளை. இப்பொழுது வனிது 17 விக்கெட்டுகள். அதை இப்பொழுது சமப்படுத்தியிருக்கின்றார் ஹரிஷ் ராவ். இன்று ஹரிஷ் ராவ் வனிது ஹசரங்கவை முந்திச் செல்லக்கூடும். ஹரிஷ் ராவ் இப்பொழுது 10 போட்டிகள் 10 இன்னிங்ஸில் 17 விக்கெட்டுகள், வனிது 17 விக்கெட்டுகள். ஹர்திக் பாண்டியா 14 இன்னிங்ஸில் இப்பொழுது 15 விக்கெட்டுகள். அவருக்கு இன்னும் 2 விக்கெட்டுகள் தேவைப்படுகின்றன. இந்த 17 விக்கெட்டுகளை பெற்று வனிதுவையும் ஹரிஷ் ராவையும் சமப்படுத்த மட்டுமல்ல, இந்தியா சார்பாக 100 2020 சர்வதேச விக்கெட்டுகளை பெற்றுக்கொண்ட இரண்டாவது வீரராக மாறுவதற்கு அந்த சாதனை இப்போது இருப்பது அர்ஷ்தீப் சிங்கிடம்.
எனவே இன்றைய நாளில் பல்வேறு மைற்கற்களுக்கான போட்டிகள் இங்கே இருக்கும். அதுபோல இன்னொரு விடயம், இந்தியா எப்படி அண்மை காலமாக ஆதிக்கம் செலுத்தி வருகிறது என்று பார்க்கிறோம். இந்தியா இந்த கடைசி 2 வருடங்களில் ஆடிய 37 T20 சர்வதேச போட்டிகளில் 34 போட்டிகளில் வெற்றி, 3 போட்டிகளில் மாத்திரமே தோற்றிருக்கிறது. அதுபோல அண்மை கால தொடர்களிலும் இந்தியா தொடர்ச்சியாக வென்று வருகிறது போட்டிகளை. அவர்கள் தோற்பது மிக மிக குறைவு. வெள்ளை பந்து போட்டிகளை எடுத்துக்கொண்டார். 2023 உலக கிண்ணம் தொடர்ச்சியாக எல்லா போட்டிகளையும் வந்து வந்து இறுதிப் போட்டியிலே நவம்பர் 19 ஆஸ்திரேலியாவிடம் தோற்றது. நடைபெற்று முடிந்த T20 உலக கிண்ணம் இந்தியா எல்லா போட்டிகளையும் வந்து இறுதியில் தென்னாப்பிரிக்காவையும் வென்று சாம்பியன் ஆனது. சாம்பியன்ஸ் டிராபியிலும் இந்தியா அத்தனை போட்டிகளிலும் வந்தது. இந்த தொடரிலும் இதுவரைக்கும் 6 போட்டிகளிலும் வெற்றி. எனவே இதுவும் அன்பீட்டன் அணியாக, எந்த ஒரு தோல்வியும் உறாத அணியாக இறுதிப் போட்டியில் இந்தியா வந்திருக்கிறது. வெல்ல போகிறதா இல்லையா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. ஆனால் மறுபக்கம் சூரியகுமார் யாதவுக்கு இருக்கின்ற சிக்கலும் இப்படியான ஒன்றுதான். சூரியகுமார் யாதவை பொறுத்தவரையில் அணித்தலைவராக இந்திய அணிக்காக அவருடைய பெறுபவர்கள் சறுக்கி போயிருப்பதை பல பேர் காண்பிக்கின்றார்கள். அவர் அணி தலைவராக இல்லாத நிலையில் ஆடிய ஆட்டங்களுக்கும் அணி தலைவராக இருக்கின்ற நிலையில் ஆடுகின்ற ஆட்டங்களுக்கும் இடையில் வித்தியாசம் இருக்கிறது. சராசரியில் மிக பெருமளவு வித்தியாசம் இருக்கிறது. தனியொரு துடுப்பாட்ட வீரராக சூரியகுமார் யாதவின் ஃபார்ம் மிகச் சிறப்பானதாக இருக்கின்ற அதே வேளையில் அணித்தலைவராக வந்த பிறகு அவர் ஆடிய 33 போட்டிகளில் அவரது ஃபார்மும் சராசரியும் ஸ்ட்ரைக் ரேட்டும் குறைவடைந்திருக்கிறது. அதை மாற்றக்கூடிய அந்த பிரஷரிலிருந்து விலகக்கூடிய வாய்ப்பு இன்றைய போட்டியில் இருக்கிறதா என்ற கேள்வி வருகிறது. ஏற்கனவே வெளியே எக்கச்சக்கமான அழுத்தங்கள், அரசியல் அழுத்தங்கள், இந்த இரண்டு அணிகளுக்கு இடையிலான மோதல்கள், அதையெல்லாம் ICC ஓரளவு கட்டுக்குள்ளே கொண்டு வந்திருக்கிறது. இன்று அது மீண்டும் பெரிதாக வெடிக்குமா என்ற கேள்வி ஒரு பக்கம் இருக்கின்ற நேரத்தில் ஒப்பீட்டளவில் பார்த்தால் பாகிஸ்தான் மீது பெரிய அளவில் பிரஷர் கிடையாது. அவர்களுக்கு வெல்ல வேண்டும் என்ற ஒரு அழுத்தம் மட்டும்தான் இருக்கிறது. இந்திய அணிக்கு பெறுபவர்களை காண்பிக்க வேண்டும், தோற்றுவிடக்கூடாது, ஃபேவரிட்ஸ் என்ற டேக் உள்ளே வரும்போது அவர்களுக்கான பிரஷர் கொஞ்சம் அதிகம். ஆனால் எப்படி பார்த்தாலும் இந்தியா தான் இன்றைய இறுதிப் போட்டிக்கு ஃபேவரிட்ஸாக உள்ளே நுழைகிறது. பாகிஸ்தான் வென்றால் நிச்சயமாக அது பெரும் அப்செட்டாகத்தான் கருதப்படும். இந்த இரண்டு அணிகளுக்கு இடையில் இருக்கின்ற நீண்டகால அந்த மோதல், அந்த போட்டித்தன்மை, இல்லாவிட்டால் ரைவல்ரி, இப்படியான விடயங்களை மீண்டும் நிரூபிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் பாகிஸ்தான் அணிக்கு ஏற்பட்டிருக்கிறது. இந்தியாவுக்கு இந்த இறுதிப் போட்டியை எங்களுக்கு இவர்கள் போட்டியே இல்லை என்று இப்படி இலகுவாக தட்டி கொண்டு கடக்க முடியாது. காரணம், இறுதிப் போட்டி என்று வரும்போது அதற்கான பெருமதி தனியான அதிகம். எனவே இந்த ஆசிய கிண்ணத்தை விட மிக பெருமதி வாய்ந்த ஒரு வெற்றிக்காக இந்த இரண்டு அணிகளும் மோதுகின்ற இறுதிப் போட்டி என்று காத்திருக்கிறது. இந்தியா அதிகமான வாய்ப்புடைய அணியாக செல்லும் போதும் பாகிஸ்தான் அதற்கு சரியான சவாலை வழங்கினால் ரசிகர்களுக்கு அது பெருவிருந்தாக அமையும். சல்மான் அலி அகாவின் கையிலே கிண்ணம் தவழ போகிறதா, இல்லாவிட்டால் சூரியகுமார் யாதவ் இந்தியாவுக்கு மற்றொரு கிண்ணத்தை வென்று கொடுக்க போகிறார் என்பதுதான் இன்று மிக முக்கியமான கேள்வி. அதை தீர்மானிக்கப் போவது நாணய சுழற்சியாகவும் இருக்கலாம், வீசப்படுகிற முதல் பந்தாகவும் இருக்கலாம். விறுவிறுப்பான போட்டி வந்து போட்டி முடிந்த பிறகு நேரலையில் உங்களை சந்திக்கிறேன். இந்த போட்டி பற்றிய உங்களுடைய எதிர்பார்ப்பு என்ன? எந்த அணி வெல்ல போகிறது? எந்த அணிக்கு அதிகமான வாய்ப்பு இருப்பதாக கருதுகின்றீர்கள்? யார் இன்றைய நாளின் மிகச்சிறந்த நட்சத்திரமாக ஜொலிக்க போகின்றார்? அபிஷேக், அப்ரிடி இந்த இரண்டு பேருக்கு இடையிலான போட்டியில் இன்று வெல்லப் போகின்றவர் யார்? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸாக பதிவிடுங்கள். அதுபோல இப்படியான காணொலிகளை தொடர்ந்து பார்க்க, புதிய புதிய விடயங்கள் வரும்போது அவற்றை சுவாரஸ்யமாக அவதானிக்க மறக்காமல் ARV Loshan Sports Subscribe செய்து கொள்ளுங்கள். மீண்டும் சந்திப்போம்.